தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இன்னைக்கு நாம வரியை பத்தி பேசணும். அரசியல் மேடையில் யாரும் வரியை பத்தி பேச மாட்டாங்க. என்னென்ன வரியை பத்தி பேசுறீங்க? தமிழ்நாட்டுக்காரங்க திமுக காரங்க சொல்றாங்க, நாங்க அதிகமா டெல்லிக்கு வரி கொடுக்கிறோம், டெல்லி எங்களுக்கு திரும்ப கம்மியா கொடுக்குது, இதை வைத்து அரசியல் பண்ணலாமான்னு தமிழகத்தில் சில திமுக காரங்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் சென்னைக்கு வந்தாங்க. ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திலிருந்து நாம் எவ்வளவு வரி கட்டி இருக்கின்றோம் மத்திய அரசுக்கு, எவ்வளவு பணம் திரும்ப தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு ஒரு புள்ளி விவரத்தை சொன்னாங்க. நம்ம கட்டக்கூடிய இன்கம் tax, கார்பரேட் tax, இது போன்ற tax எல்லாம் சேர்த்து ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் வரி கொட்டது. மத்திய அரசு திரும்ப நமக்கு ஒன்பது ஆண்டுகள்ல நமக்கு கொடுத்த பணம் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரம் கோடி. எவ்வளவு வரி கொடுத்தோமோ அதை விட அதிகமா பணம் வந்திருக்கு. இதுல ஜிஎஸ்டி சேர்த்துலீங்க ஐயா. ஜிஎஸ்டி பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், நூறு ரூபா ஜிஎஸ்டி கட்டுறீங்களா, ஐம்பது ரூபா நேரடியா மாநில அரசுக்கு வந்துடும், ஐம்பது ரூபா மத்திய அரசுக்கு போயிடும். மத்திய அரசுக்கு போற ஐம்பது ரூபால இருபத்தி ஒரு ரூபா நிதி கமிஷன் மூலமாக மறுபடியும் மாநிலத்துக்கு வந்துடும். இருபத்தி ஒன்பது ரூபா மத்திய அரசு கையில் இருக்கும். சோ ஜிஎஸ்டில நூறு ரூபா நீங்க கட்டுறீங்கன்னா ஐம்பது ரூபா மாநில அரசு, ஐம்பது ரூபா மத்திய அரசு. மத்திய அரசுக்கு போன ஐம்பது ரூபால இருபத்தி ஒரு ரூபா நிதி கமிஷன் மூலமாக மறுபடியும் மாநில அரசு. அப்படின்னா எழுபத்தி ஒரு ரூபாய் நீங்க கட்டுற ஜிஎஸ்டில நூறு ரூபாய்க்கு எழுபத்தி ஒரு ரூபா மாநில அரசுக்கு திரும்ப வருது. இருபத்தி ஒன்பது ரூபா மோடி ஐயாவுடைய கைக்கு போகுது. இப்ப நீங்க கேள்வி கேட்கணும், நம்ம பாரதிய ஜனதா கட்சி முதல் முறை ஆட்சிக்கு நம்ம கொண்டு வருவதற்காக கூட்டம் நடத்தலை, மூன்றாவது முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கொண்டு வருவதற்காக கூட்டம் நடத்துறோம். அப்ப இங்க இருந்து சகோதரர் யாராச்சும் கேட்கணும், அண்ணே நீங்க மூன்றாவது முறை மோடி ஐயா ஓட்டு போடுன்னு சொல்றீங்க, அப்ப பத்தாண்டுகளாக மோடி ஐயா என்ன செஞ்சாரு? இருபத்தி ஒன்பது ரூபா நீங்க சொன்னபடி மோடி ஐயாக்கு வரி போயிருக்கு, என்ன செஞ்சார்? இந்த கேள்வியை நீங்க கேட்கணுங்க ஐயா. திமுக கார வந்தாலும் இந்த கேள்வியை கேட்கணும். அதற்கான பதிலை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பதிலை சொல்லி உங்களுடைய வரி பணத்தை என்ன செய்திருக்கின்றோம் என்று சொல்லி, எப்படி இன்னும் இந்தியாவை மேம்படுத்த போகின்றோம் என்று சொல்லி நம்முடைய அரசியல் இருக்கும். தமிழகத்திற்கு பதினோரு மருத்துவ கல்லூரிகள் ஒரே நேரத்தில் நாம கொடுத்தோம். நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு மருத்துவ சீட்டை இரட்டிப்பாக்கி விட்டோம், இரட்டிப்பாக்கிட்டோம். ஒரே நேரத்தில் பதினோரு மருத்துவ கல்லூரி. நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக தன்னுடைய மொத்த ஆட்சியில ஆறாவது முறை முதலமைச்சராக இருக்கின்றார்கள். ஆறு முறை திமுக ஆட்சியிலிருந்து மொத்தமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி ஐந்து. ஆறு முறை ஆட்சியிலிருந்து திமுக கார ஆரம்பிச்ச அரசு மருத்துவக் கல்லூரி ஐந்து. நாம் ஒன்பது ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து தமிழகத்திற்கு நாம் கொடுத்த அரசு மருத்துவக் கல்லூரி பதினைந்து. ஒரே நேரத்தில் பதினொன்று, ஒரே நேரத்தில் பதினொன்று, மொத்தமாக பதினைந்து. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டினுடைய விரிவாக்க பணிகளுக்கு மட்டும் நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய். திருச்சியில இரண்டு நாட்களுக்கு முன்பு பிரதமர் அவர்கள் திருச்சியினுடைய புதிய விமான நிலைய கட்டடத்தை திறந்து வச்சாங்க. நம்முடைய துறைமுகங்களை எல்லாம் மேம்படுத்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி. போர்ட் எல்லா துறைமுகங்களையும் மேம்படுத்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி. தேசிய நெடுஞ்சாலைகள் மேம்படுத்த எல்லா இடத்திலையும் நேஷனல் ஹைவே கொண்டு வருவதற்கு நாற்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி. கிராமப்புற சாலைகளை மேம்படுத்த மூன்றாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு கோடி. முத்ரா திட்டம், யாராச்சும் முத்ரா திட்டத்துல கடன் வாங்கியிருக்கீங்களா? இங்க இல்ல கை தூக்குறேன். அண்ணா, நான் ஒரு சின்ன தொழில் பண்றேன், முத்ரா திட்டத்துல கடன் வாங்கியிருக்கேன். தமிழகத்திலே மோடி ஐயா முத்ரா திட்டத்தின் மூலமாக கொடுத்த கடன் மட்டுமே இரண்டு லட்சத்தி இரண்டாயிரம் கோடி. எம்எஸ்எம்இ, சேலம்னாவே எம்எஸ்எம், கொலுசுல இருந்து சேலத்துல இல்லாத இல்லை. எம்எஸ்எம்இக்கு நாம் வழங்கிய கடன் மட்டுமே மத்திய அரசு இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி. சுபநிதி, சாலையோரம் நம்முடைய வியாபார நண்பர்கள் இருக்கிறாங்க, பூக்கடை, பஜ்ஜி கடை, போண்டா கடைலாம் நம்ம சகோதர சகோதரி வச்சிருக்கிறாங்க. அவங்கள பேங்குக்கு போனா லோனே கொடுக்க மாட்டாங்க. அவர்களுக்காக மோடி ஐயா சுபநிதி திட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே நாம் கொடுத்த கடன் மட்டுமே ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய். விவசாய நண்பர்கள் இங்க இருக்கிறீங்க, ஆறாயிரம் ரூபாய் யார் அக்கௌண்ட்டுக்காக வருதுங்களா? ஓகே, நம்ம நகரத்துக்குள்ள இருந்தாலும் விவசாயிகள் வந்திருக்கலாம், பக்கத்துல தோட்டம் இருக்கலாம். இதே விழுப்புரம் போய் கேட்டோம்னா விழுப்புரம் மாவட்டத்துல மட்டுமே அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு போகுது. இல்ல விவசாயம் பார்க்கறாங்க. நகரத்துக்குள்ள கொஞ்சம் குறைவா இருப்பீங்க, இங்கேயும் விவசாயிகள் இருக்கிறீங்க. விவசாயிகள் மட்டும் தமிழகத்திலே நாற்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு வருஷ வருஷம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றோம் நம்ம அரசு. அப்படின்னா இதுவரைக்கும் வங்கி கணக்குக்கு முப்பதாயிரம் ரூபாய் ஒரு விவசாயிக்கு வந்திருக்கு. பதினைந்து தவணையில இரண்டாயிரம் ரூபாய். தமிழகத்திற்கு இதுவரை மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது பதினோராயிரம் கோடி ரூபாய் பி எம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தில். இதை தவிர்த்து விவசாய மேம்பாட்டிற்காக மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய நிதி பத்தாயிரத்தி நானூத்தி பதினைந்து கோடி ரூபாய். மீனவர்களுடைய மேம்பாட்டிற்காக கொடுத்திருக்கக்கூடிய நிதி இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபது கோடி ரூபாய். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், யாராவது சகோதரி இருக்கிறீங்களான்னு தெரியல, நகரத்துக்கு வெளியே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், அம்மாக்கு சம்பளம் வருது, வார வாரம் சம்பளம் போடுறாரு மோடி ஐயா. இதுவரை தமிழகத்திற்கு மட்டுமே சம்பளமாக நாம் கொடுத்திருப்பது ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி ஆறு கோடி ரூபாய்.
பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம், ஏழை தாய்மார்களுக்கு கான்கிரீட் வீடு, அதுக்கு மட்டுமே பதினாறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய். தமிழகத்தினுடைய சுகாதார மேம்பாட்டிற்கு பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய். கல்வி மேம்பாட்டிற்கு பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். தமிழகத்தில் ஏழைகளுக்கான உணவு திட்டம், ஒரு கிலோ அரிசி அஞ்சு கிலோ பருப்பு, பத்தாயிரம் கோடி ரூபாய். ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு மட்டுமே பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நம்ம கணக்கு. திமுக காரங்க அந்த கணக்கை கேட்போம். அண்ணே annamalai அண்ணா வந்தாரு, சேலத்துக்கு வந்தாரு, இந்த திமுகவுடைய எம்பி இருக்கிறீங்க, நிறைய எம்எல்ஏ இருக்கிறீங்க, annamalai அண்ணா கணக்கு கொடுத்துட்டு போயிட்டார். பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கணக்கு கொடுத்துட்டு போனார். நீங்க கணக்கு கொடுங்கன்னா ஸ்டாலின் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, செந்தில் பாலாஜி அடித்த கொள்ளை அப்படின்னு ஆரம்பிப்பார். பல ஆயிரம் கோடி சொல்லவே வேண்டாம். பாட்டிலுக்கு பத்து ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு பாட்டிலுக்கு வாங்குற கமிஷன்ல இருந்து பல ஆயிரம் கோடி. நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஏப்ரல் பதினான்காம் தேதி dmk பார்ட் ஒன் ஃபைல்ஸ் வெளியிட்டோங்க ஐயா. மூன்று லட்சம் கோடி ரூபாய் திமுகவுடைய சொத்தை பட்டியலிட்டோம். நீங்க எல்லாருமே என் மேல ரொம்ப கோவப்பட்டீங்க. எப்படி நீங்க சொத்தை வெளியிடலாம்? அஞ்சு லட்சம் கோடி இருக்கும், நீங்க குறைச்சு மூணு லட்சம் கோடி சொல்றீங்க. அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில் இருக்கிறான், நீங்க சும்மா வந்து மூணு லட்சம் கோடின்னு சொல்லிட்டு பாருங்க, நான் கோவமா இருக்கேன்னு பல பேர் போன் பண்ணாங்க. நான் சொன்னேன், அண்ணே நான் புள்ளி விவரப்படி சொத்து யாரு பேர்ல இருக்குன்னு பார்த்துதானே கணக்கு போட முடியும். பினாமி சொத்தை நான் சேர்த்துல, அது சேர்த்துனா இன்னும் பயங்கரமா போயிடும். அது மட்டுமே மூணு லட்சம் கோடி ரூபாய். இதெல்லாம் ஏழை மக்களுடைய பணம். இதுல இதான் அவருடைய கணக்கு. பொன்முடி ஐயாவுடைய வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு பண்ணதுங்க. லஞ்ச பணத்தை வீட்டுல பதுக்கி பார்த்திருக்கிறோம், டாய்லெட்டுக்குள்ள ஒளிச்சு பார்த்திருக்கிறோம், பேகுக்குள்ள ஜிப்பு போட்டு மூடி பார்த்திருக்கோம். வைப்பு நிதியா வச்சு பார்த்திருக்கீங்களா? அவ்வளவுதான் இருக்கு. நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வைப்பு நிதியாக பொன்முடி அவங்க வீட்டுல ஒரு டாக்குமெண்ட் கிடைக்குது. கணக்கு சொல்லல. துபாயில் ஒரு கம்பெனி ஒண்ணு வாங்கியிருக்காரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு. அதை நூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாய்க்கு வித்திருக்காரு மூன்று ஆண்டுகள். எல்லாமே ஹவாலா பணம். இந்த மாதிரி திமுக காரன் கணக்கு நான் சொன்னதை விட அருமையான கணக்கு பிடிஆர் அண்ணன் சொன்னார். பிடிஆர் அண்ணன் நம்ம நிதி அமைச்சர். என்னையா annamalai கணக்கு சொல்றான், வள வள தொலை தொலைன்னு பேசுறான் மைக் எடுத்துக்கிட்டு. நான் சொல்றேன் கணக்கு, ஆட்சிக்கு வந்த பிறகு மகனும் மருமகனும் அடிச்சிருக்காயா முப்பதாயிரம் கோடின்னு சொன்னார். மகனும் மருமகனும் ஆட்சிக்கு வந்த பிறகு annamalai வள வள கொல கொலன்னு கணக்கு சொல்றான், நான் நிதி அமைச்சரா கணக்கு சொல்றேன் முப்பதாயிரம் கோடி. அந்த டேப்பை நம்ம வெளியிட்டோம். திமுக கார அந்த டேப் இல்லவே இல்லை, Annamalaiயே மிமிக்ரி பண்ணி சொல்றாரு. நான் சொன்னேன், சரியா நீ என் மேல எஃப்ஐஆர் போடு, நான் ஒரு மணி நேரம் மொத்த டேப்பையும் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வரேன்.
இது பார்ட்டு பார்ட்டா வெளியிடுவோம். லோக்சபாக்கு என்ன மூணு மாசம் இருக்கு, என்ன வரும், பார்ட்டு பார்ட்டா தான் வெளியிடுவோம். கணக்குங்கிறது அப்பதான் கச்சிதமா இருக்கும். எஃப்ஐஆரே போடல, பக்கத்திலேயே வரல. பிடிஆர் அவர்களுக்கு பரிசு என்னன்னா, நிதித்துறையிலிருந்து மாத்தி டம்மி துறையில போட்டாங்க. பிடிஆர் தமிழ்நாட்டுல நாய் செத்து போனாலும் பேட்டி கொடுப்பார். பத்திரிகை கூப்பிட்டு நாய் செத்து போச்சு, மோடி தான் காரணம், மோடி டெல்லியில் ஆட்சி பண்றாரு, அதனால நாய் செத்து போச்சு, பாருங்க பாருங்க. இந்த டேப் விட்டதுல இருந்து ஜிப்பு போட்டு உட்கார்ந்துருக்கார், வாயே திறக்க மாட்டார். அவரு கணக்கு முப்பதாயிரம் கோடி. பெரியவர்களை தாய்மார்கள், இவங்க கணக்கு நாம் சொல்வது மக்களுக்கான கணக்கு, ஏழைகளுக்கான கணக்கு, விவசாயிகளுக்கான கணக்கு, உங்களுக்கான கணக்கு. திமுக காரர் சொல்றது அவர்களுக்கான கணக்கு. அவர்கள் கொள்ளையடித்த பணம் மட்டுமே மூணு லட்சம் கோடி ரூபாய் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கும். அதுக்கு என் மேல கேஸ் போட்டிருக்கோம், மான நஷ்ட வழக்கு. மானம் இருந்தா தானே நஷ்ட வழக்கு போடணும். இதுல திமுக புது பழக்கம், திமுக புது பழக்கம் மான நஷ்ட வழக்கெல்லாம் போட்டிருக்கேன். சரி வா கோர்ட்டுக்கு போலாம். கோர்ட்டுக்கு நான் நடந்துகிட்டு இருக்கேன், ஒரு ஒரு கோட்டை ஏறி இறங்கிட்டு இருக்கேன். மொத்தமா ஆயிரத்தி முன்னூத்தி இருபது கோடி ரூபாய் என் மேல கேஸ் போட்டிருக்கேன். அவ்வளவு பணம் நான் கொடுக்கணுமா? ஏன்னா நீங்க எல்லாம் உங்களை மாதிரி யோசிக்கிறீங்களே, என்னை மாதிரி யோசிச்சு ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் கேட்டா நான் கோர்ட்டுக்கு வர்றதுக்கு மரியாதை இருக்கும், கேஸ் போட்ட உனக்கும் மரியாதை இருக்கும். ஆயிரத்தி முன்னூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு மான நஷ்ட வழக்கு போட்டோம். அதனாலதான் நான் ஜட்ஜி முன்னாடி சொல்ல போறேன், ஐயா இவர்களுக்கு மானமே இல்லை, அதனால அவருக்கு நஷ்டீடு போட்டிருக்கானுங்க, தயவு செஞ்சு இந்த கேஸ் நீங்க எடுத்துக்காது. சகோதர சகோதரிகளே, நாம் இன்னைக்கு காமெடியா பேசிட்டு இருந்தா கூட சேலத்துல நான் பேசுகின்ற கருத்துக்கள் எல்லாம் உண்மையான கருத்து, இதெல்லாம் நியாயமான கருத்து. தமிழகத்திலே ஜாதியை வச்சு அரசியல் பண்றாங்க, ஜாதியை வச்சு மட்டும்தான் அரசியல் பண்றாங்க. சமீபத்துல மோடி ஐயா சொன்னாங்க, நானும் ஜாதியை நம்புறேன் அப்படின்னாரு. உடனே திமுக கார கிளம்பி வந்தா பாத்தீங்களா, உங்க தலைவரே கடைசியில ஜாதி அரசியலுக்கு வந்துட்டாரு பாத்தீங்களா. நான் சொன்னேன், உடன்பிறப்பு நண்பரே முழுசா கேட்கணும். மோடி ஐயா அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேளு. மோடி ஐயா சொன்னார்கள், நான் நம்புகின்ற நான்கு ஜாதி இருக்கு இந்தியாவில். ஏழை ஜாதி, பெண்கள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி, விவசாய ஜாதி. இந்த நான்கு ஜாதிகளை நம்பி மட்டும்தான் மோடி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கான். அதிலே ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக ஆட்சியில் இருக்கு. விவசாய ஜாதி, பெண்கள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி முன்னேற வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாங்க ஐயா, அதுல இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் எல்லாமே நீங்க வந்துடுறீங்க. இளைஞர்கள் வந்துடுறீங்க, நெசவாளர்களும் வந்துடுறீங்க, பெண்கள் வந்துடுறீங்க, இளைஞர்கள் வந்துடுறீங்க, விவசாயிகளும் வந்துடுறீங்க. நான்கு அடிப்படையா பிரிச்சிருக்காரு மோடி ஐயா. இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம ஆட்சி.